விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் rapid wall.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
சாதி வாரிய கணக்கு வச்சு தான் கேண்டிடேட்ஸே இறக்குறாங்க. அது எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, திமுக உட்பட சமூக நீதியை முக்கிய கொள்கையாக பெற்றிருக்கக்கூடிய திமுக உட்பட இப்போ வரைக்குமே இந்த தேர்தல் வரைக்குமே கேண்டிடேட்ஸ் எல்லாருமே சாதி வாரியாக தான் இறக்கப்படுறாங்க. இதை பற்றி உங்களது பார்வை?
சமூக நீதி பேசுகிறவங்கள்ட்ட தான் கேட்கணும். இது பெரியார் மண்ணுன்னு சொல்கிறவங்கள்ட்ட தான் கேட்கணும். நாங்கள் சமூக நீதி நிலைநாட்டிட்டோம்னு சொல்கிறவங்க, பெண் விடுதலை கிடைச்சிருச்சுன்னு சொல்கிறவங்க, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்கிறவங்க, எல்லா சமூகத்துக்கும் நாங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம், குறிப்பாக பட்டியலினத்தவர்களுக்கு பழங்குடியினருக்கெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்கிறவங்க எங்கேயாவது வந்து பொது தொகுதியில் பட்டியலினத்தவர்களை நிப்பாட்டுறாங்களான்னு கேட்கணும். பட்டியலினத்தவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளோட கூடுதல் எங்கேயாவது நிப்பாட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். எந்த எந்த ஊரில் எங்கெங்கே அதிகமாக இருக்காங்களோ, ஒரு ஒரு பேச்சுக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் கவுண்டர்களுக்கு நிப்பாட்டுறாங்க, அவங்கள யாரையாவது விருதுநகரில் மதுரையில் நிப்பாட்டுறாங்களா? விருதுநகர் மதுரையில் முக்குலத்தோர் நிப்பாட்டுவாங்க, நாடார் நிப்பாட்டுவாங்க, நாய்க்கமார் நிப்பாட்டுவாங்க. அவங்கள எங்கேயாவது வந்து வட மாவட்டங்களை நிப்பாட்டுறாங்களா? அப்போ முழுக்க முழுக்க எந்த ஊரில் எந்த ஜாதி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு மட்டுமே போடக்கூடியவங்க பேசக்கூடியவங்க சமூக நீதி சமூக நீதி சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அடுத்த முறை நீங்கள் இந்த கட்சியில் சேர்ந்தவங்கள்ட்ட பேசும்போது, சார் இந்த சமூக நீதி சமூக நீதி சொன்னீங்களா அப்படின்னு என்ன சார் அப்படின்னு கேட்கணும். அப்படி உங்கள் சமூக நீதி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பிராமணர்களும் ஒரு சமூகம் தான், சரிங்களா? மூணு பெரும் கூட்டணியில் ஒரு கூட்டணியில் ஒரு சீட்டு கூட கொடுக்கலையே, என்ன கணக்குன்னு கேட்கணும். நீங்கள் பாஜக கூட்டணிலையும் கொடுக்கல, திமுக கூட்டணியும் கொடுக்கல, அதிமுக கூட்டணியும் கொடுக்கல, மெயின் கட்சிகளும் கொடுக்கல, கூட்டணி கட்சிகளும் கொடுக்கல, எங்கள் அண்ணன் சீமானும் கொடுக்கல. நாங்கள் எல்லாருக்கும் கொடுப்போம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவர் யாரா ஒருத்தர் கொடுத்துருக்கோம். அப்போ அது சமூக நீதினா என்ன? பிராமணர்களை வந்து காலி பண்ணுங்கிற மட்டும்தான் சமூக நீதி. இது சமூக நீதியா அநீதியா?
புறக்கணிக்கப்படுற ஒரு சமூகமாக அது மாறுதுன்னு சொல்றீங்களா?
அவங்க நான் எதுவும் சொல்ல போறேன் சார், யாரும் யாரையும் புறக்கணிக்க முடியாது சார். பட்டியலினத்தவர்களுக்கு வந்து இன்னைக்கு துன்பம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். எழுபது வருஷம் முன்னாடி வந்த துன்பத்தை அம்பேத்கர் எதிர்கொண்டு எழுந்து நாட்டுடைய சட்டத்துறை அமைச்சராக வந்து நின்று இந்த நாட்டுடைய அரசமைப்பை வந்து உருவாக்கி ஒரு பெரிய ஞானியாக வந்து நின்னார். யாரும் யார் வந்து ஒரு குன்றில் இருக்கக்கூடிய விளக்கை யாராலையும் அணைச்சிட முடியாது, அது தன்னால் எந்திரிச்சு வரும். பட் நான் வந்து பிராமணர்களை இவங்க ஒழிச்சுருவாங்க அந்த இடத்துக்குலாம் நான் போகல. ஆனால் சமூக நீதினு என்ன என்னன்னு கேட்குறேன். நான் வந்து நீங்கள் வந்து நாயுடுக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து செட்டியார் நிப்பாட்டுங்க, செட்டியார் அதிகமாக இருக்கக்கூடிய நாடார் நிப்பாட்டுங்க, நாடார் இடத்துல கவுண்டர் நிப்பாட்டுங்க. எங்கேயாவது பண்ண முடிஞ்சதா உங்களால்? அப்போ வந்து அப்போ பட்டியலினத்தவருக்கு நாங்கள் பொது தொகுதியில் பத்து சீட் கொடுத்துட்டோம் சார்னு சொல்லுங்கள். நீங்கள் மொத்தமாக பன்னெண்டு பேருங்க, நாங்கள் பாருங்க இருபது பேர் நிப்பாட்டிருக்கோம்னு சொல்லி சொல்லுங்கள். அது செய்ய முடிஞ்சதா? அதுவும் முடியல. சரி, நான் வந்து எல்லா சமூக நீதி கொடுக்குறவங்க, எல்லா ஜாதிக்கும் ஜாதி பார்த்து கொடுக்குறோங்க, நீங்கள் ஜாதி பார்த்து கொடுக்குற மட்டும் இல்லைங்க, எல்லா ஜாதியும் கொடுத்துட்டோங்க. சரி, பிராமணர்கள் கொடுத்தீங்களா?
உங்களுக்கு புரியுங்களா? ஏதாவது ஒரு கணக்குக்குள்ள வாங்கன்ற. நாங்கள் வந்து ஒன்று நீங்கள் எல்லா சமூக நீதியும் பண்ணுங்க, இல்லை வந்து கூடுதலான விஷயங்கள் பண்ணுங்க. நாங்கள் பட்டியலினத்தவர்கள் தாங்க முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொல்லி அதுவும் நல்ல விஷயம் தான் ஒன்றும் சொல்லி நாங்கள் சார் நாற்பது தொகுதி சார், நாற்பதும் பட்டியலினத்தவர்கள். ஏன் இந்த கட்சியில் ஒரு கட்சியில செய்ய முடியல? நாற்பது பேரும் பெண்கள், ஏன் யாராலையும் செய்ய முடியல? செய்ய முடியும். சமூக இந்த தமிழ்நாட்டில் திமுகல தகுதி வாய்ந்த நாற்பது பெண்கள் மட்டுமே இல்லையா? வெறும் நாற்பது பேர் தமிழ்நாடு முழுக்க ஒரு மக்களவை தொகுதியில் பதிமூணு லட்சம் ஓட்டுக்கு சாதாரண சாதாரணமா ஒரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திமுக தகுதி வாய்ந்த ஒரே ஒரு பெண் இல்லையா? பட்டியலினத்தோர் இப்போ நாற்பதுலையும் பட்டியலினத்தோர். நீங்க ஒரு எலெக்ஷன்ல செய்ய வேண்டியதான ஒரு புரட்சின்ட்டு நாங்கள் பாருங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலெக்ஷன்ல செய்ய வேண்டியதானே. ஒரு எலெக்ஷன்ல நாற்பதுமே நாங்கள் வந்து பட்டியலினத்தவருங்க. ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு பதிமூணு லட்சம் ஓட்டர் இருக்கக்கூடிய தென்சென்னையில் ஒரே ஒரு பட்டியலினத்தவர் கிடையாதா? அப்ப எங்க பட்டியலினத்தோருக்கு சொல்லு, நான் ஏற்கனவே பல முறை சொன்னதுதான், பெரம்பலூர் வந்து பொது தொகுதியாக மாறின உடனே அந்த ஊரை சேர்ந்த ஆராசாவை தூக்கி நீலகிரி அனுப்பிட்டீங்க. ஏன் அவர் அங்கேயே போட்டிட்டு பொது தொகுதியில பட்டியலினத்தோர் போட்டியிட முடியும்ல? பட்டியலினத்தோருக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில தான் பொது பத்து பொது வேட்பாளர் போட்டியிட முடியாது. ஆனால் ஆராசா அங்கே போட்டிட முடியல. அங்கே ஆராசா ஒரு எஸ்சி, நீலகிரியில் ஒரு எஸ்டி, ரெண்டு பேர் வரட்டும், எனக்கு ரெண்டு எஸ்சி கிடைச்சிருக்கும்ல. ஏன் ஒரு எஸ்சியை குறைச்சிங்க? அங்கே ஏற்கனவே மண்ணின் மைந்தர் வென்றவர், நான் நாங்கள் மண் நான் நிறைய மக்கள் நலத்திட்டம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி செஞ்சிருக்கலாம்ல. இதுதான் இந்த திமுக அதிமுக பேசுகிற சமூக நீதி. இந்த பிராமணர் சமாச்சாரத்தில் நாம் தமிழர்லேருந்து பாஜகலேருந்து எல்லாருமே அப்படிதான் இருந்திருக்கு.
இப்போ நீங்க குறிப்பிட்டதுதான் சார் அடுத்த சந்தேகமும் என்ன அப்படின்னா, இரண்டு பேரும் திராவிட கட்சிகள் செய்யலைன்றது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். வருகின்ற தேர்தலையும் சரி எல்லா தேர்தலையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த குற்றச்சாட்டு புதுசா இப்போ எழுறது யார் மேல அப்படின்னா நாம் தமிழர் மீதும் பாஜகவின் மீதும் தான். நாம் தமிழரும் சரி பாஜகவும் சரி இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றா வரும்னு சொல்லி தான் உள்ள தமிழக அரசியல் களத்துக்குள்ளேயே நுழைஞ்சாங்க. ஆனா அவங்களும் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியவே ஃபாலோ பண்றாங்களே.
இருக்கிறதுலே பெட்டர் அவங்க ரெண்டு பேர் தான். நாம் வந்து பெண்களுக்கு கொடுத்தோமான்னு கேட்குறோம். சரிபாதி பெண்களுக்கு கொடுத்துருக்கிறாரு சீமான், அவங்க கொடுத்துருக்காங்களா? அப்படி யோசிக்கணும். எந்த கட்சி கொடுத்துருக்குன்னு யோசிக்க வேண்டியிருக்குல்ல, அப்படி பார்க்க வேண்டியிருக்கு. அண்டு பட்டியலினத்தவர்கள் இது வரைக்கும் மத்திய அமைச்சரில் இந்திய சுதந்திர வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு பட்டியலினத்தவர்கள் சேர்ந்து மத்திய அமைச்சராக இருக்காங்க. ஓபிசி சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாய சேர்ந்தவர்கள் இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலே கிடையாது. நேரு காலத்திலேருந்து வாஜ்பாய் காலத்திலேருந்து மன்மோகன் சிங் காலம் வரைக்கும் கிடையாது. அவ்வளவு பேர் அமைச்சர். ஏன்னா எஸ்சி தொகுதியில் நீங்கள் எஸ்சியை தான் போட்டியிட வைக்க முடியும், அது மேண்டேட்டு. ஆனால் ஒரு எஸ்சி அமைச்சராக்கிறதா இல்லையாங்கிறது பிரதமருடைய முடிவு, சரிங்களா? பிரதமருடைய முடிவுனா கட்சியோட ஒப்புதலோட. நான் உங்களுக்கு சொல்ற புரியுங்களா? எஸ்சி தொகுதியில் நீங்கள் வேற யாரும் நிப்பாட்ட முடியாது, அது மேண்டேட். தமிழ்நாட்டில் ப பன்னெண்டு தொகுதி எஸ்சி தொகுதினா பன்னெண்டு பேர் நீங்கள் நிறுத்தி தான் ஆகணும். அப்போ நீங்கள் அது உங்கள் பெருந்தன்மை கிடையாது. ஆனால் அமைச்சர் எத்தனை பேருங்கிறதுக்கு எந்த சட்டமும் சொல்லலை, சரிங்களா? அமைச்சரவையில் எத்தனை எஸ்சி இருக்கணும், எத்தனை ஓபிசி இருக்கணும்னு சொல்லலை. அப்போ அந்த இடத்துல இந்தியா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அதிகமான எஸ்சிக்களையும் எஸ்டிக்களையும் ஓபிசிகளையும் கொண்டு வந்திருக்கு இந்த மத்திய அமைச்சரவை, இந்த கடைசியாக இப்போ உட்கார்ந்துருக்கக்கூடிய லேட்டஸ்டாக உட்காந்துருக்கக்கூடிய திரு மோடி அமைச்சர். அப்போ நீங்கள் திமுகவோ அதிமுகவோ அவங்க இன்னும் மேலே போக வேண்டியது நிறைய இருக்குது. பிஜேபி நாம் தமிழர் செய்ய வேண்டியது கூட நிறைய இருக்குது. ஆனா இவர்கள் அவர்களை பார்த்து சொல்ல முடியாத இடத்துல அவங்க இருக்கிறாங்க.
இப்போ இந்த ஒரு சமயத்தில் ரெண்டு கட்சிகளும் சரி, நாம் தமிழரும் பாஜகவும் சரி, தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. இதில் பாஜக பக்கம் பார்க்கும்போது ஸ்டார் கேண்டிடேட்ஸ் வந்து இருக்காங்க. ஆனால் அதே சமயம் நாம் தமிழரில் பார்க்கும்போது எப் எப்பவும் போலவே புதுமுகங்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த தருணத்திலையும் சாதிவாரிக்கான சாதிவாரிக்கான ஒரு ஓட் பேங்கிங் போகுது அப்படின்னா இது சீமானுக்கோ இல்லை அண்ணாமலைக்கோ தங்களுடைய பெயரை சொல்லி இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ பண்ணிட்டோம் பாருங்க, எங்களால் முடிஞ்சிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
சீமான் கட்சியை பொறுத்தளவுக்கு ஸ்டார் கேண்டிடேட்லாம் கிடையாது. அங்கே ஒரே ஒரு ஸ்டார் தான், அவர் தான். நாம் தமிழர்ல திரு சீமான் அவர்கள் மட்டும்தான் எல்லாரும் தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கேண்டிடேட்டே கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளர் பேர் சொல்லுங்க, ஒரு டிஎம்கேல ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லிட முடியும், ஏடிஎம்கேல ஒரு மாவட்ட செயலாளர், பிஜேபியில் கூட ஒரு நாலு மாவட்ட செயலாளர் சொல்லிடலாம். நீங்கள் நாம் தமிழர்ல எந்த மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் விட்டுருங்க, அண்ணன் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டிருக்கிறார், சரிங்களா? அப்போ கூட மற்ற ஒருங்கிணைப்பாளர்லாம் யாருன்னு கேளுங்க, புரியுங்களா? தலைமை ஒருங்கிணைப்பாளர்னா அப்போ துணை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், நாலு ஒருங்கிணைப்பாளர் அப்படி யாரா இருக்காங்களா? துணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர், செயலாளர், யாருக்கும் யாரையும் தெரியாது, சரிங்களா? அங்கே ஒன் மேன் ஆர்மி, அதுதான் அவருடைய ப்ளஸ், அதுதான் அவருடைய மைனஸ். நான் ஏற்கனவே சொன்ன இந்த சின்னம் பிரச்சனையில் இதை மாதிரி ஆள் ஆளுக்கு பொறுப்பு கொடுக்காம எல்லாமே நான் சொன்னா தான் செய்யணுங்கிற மாதிரி போனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் வரும். அதை நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அங்கே வந்து இந்த பிரச்சனை கிடையாது. ப்ளஸ் அண்ணாமலை அவர்களோ சீமான் அவர்களோ அவர்களுடைய சொந்த பலத்தில் எந்த தேர்தலையும் வெல்ல முடியாது. அவர்கள் இல்லை, நரேந்திர மோடியை சொந்த பலத்தில் வெல்ல முடியாது. ஒரு பேச்சுக்கு உங்களுக்கு புரியறக்கா சொல்றேன். நரேந்திர மோடி பிஜேபியில் இல்லாமல் நாளைக்கு ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா ஒரு மாவட்டத்தில் ஜெயிக்கலாம், ரொம்ப போனால் ஒரு மாநிலத்தில் ஜெயிக்கலாம். எப்படி பிரதமர் ஆவார்? ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு தொகுதி ஜெயிச்சாங்க. தனி கட்சி முப்பத்தி ஏழு தொகுதி, இது வரைக்கும் வேறு யாரும் ஜெயிச்சது இல்லை. ரெண்டாயிரத்தி நாலுல டிஎம்கேவே கூட்டணியாக தான் ஜெயிச்சது, நாற்பதுக்கு நாற்பது அடிச்சது கூட்டணி. ஜெயலலிதா ஒண்டியா அடிச்சாங்க முப்பத்தி ஏழு சீட்டு. பிரதமராக முடியுமா என்ன? புரியுங்களா? இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு எங்க இருக்கு, முப்பத்தி ஏழு எங்க இருக்குது? அப்ப நரேந்திர மோடியே தனியானாலும் அதாங்க. சோ திரு சீமானோ திரு அண்ணாமலையோ அவங்களுக்கு இருக்குதா ஜாதி? அவங்க ஜாதியும் பார்க்கணும். நீங்க எல்லாம் ஜாதி பார்ப்பீங்க, அவங்க எப்படி பார்க்காம இருப்பாங்க? கொஞ்சம் தான் அவங்களால வயலேட் பண்ண முடியும், புரியுங்களா? எல்லாரும் வந்து கவுண்டரா நிப்பாட்டுறாங்க அப்படின்னா நம்ம ஒரு செமி கவுண்டர் நிப்பாட்டுவோம், இல்லை ஒரு நாயுடு நிப்பாட்டணும், ஒன்று ரெண்டு மாற்ற முடியும். நான் வந்து ஃபுல் பெல்ட்ல மாத்துறேன்னா அப்போ என்ன மக்கள் நினைப்பாங்க, அந்த ஊர்ல எப்படி இவங்க ப்ராபகண்டா அப்படிவாங்க, பாத்தியா நம்ம ஏரியால நமக்கு வந்து நாலு கவுண்டர் எம்எல்ஏ வந்துட்டு இருந்தாங்க, இவர் பூரா நாய்க்கமாரா நிப்பாட்டாரு, அப்போ நாய்க்கமார் பூரா எம்எல்ஏ ஆனால் நம்ம கவுண்டருக்கு எம்எல்ஏ கிடையாதான் அப்படி மாற்றி விட்டுருவாங்க. அப்புறம் மைனஸ் ஆயிடும். அப்போ ஊர் பூரா வந்து உலகத்தோடு ஒட்ட ஒழுகார் பலகற்றும் கல்லாதாரன்றான். எப்படி ஊர் போகுது அப்படி போலன்னு பைத்தியக்காரன்றான், சரிங்களா? அப்போ நீங்கள் அந்த போக்குலேருந்து கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்னது போல எஸ்சிக்களுக்கு சீட்டு கொடுக்க வேண்டியது மேண்டேட், ஆனால் எஸ்சிக்களுக்கு அமைச்சர்களுக்கு கொடுக்க வேண்டியது மேண்டேட் இல்லை. அப்போ அங்கே தான் நீங்கள் பெருந்தன்மை பார்க்கணும். அப்போ நீங்கள் ஒன் ஒன்னொன்னா ஒன்னொன்னா தான் நீங்கள் சீமானோ நம்ம பாஜகவோ இவர்களுடைய சோகால்டு சமூக நீதியும் எல்லோருக்கும் எல்லாங்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே வயலேட் பண்ணிட்டு நான் அப்படியே மாத்துறேன், பொது தொழில் எஸ்சி நிப்பாட்டுறேன், எஸ்சி தொழில் அப்படி பண்ண முடியாது. அவங்களால பண்ண வெற்றி வாய்ப்பு கிடைக்காது. அப்போ அவங்க போய் போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க ஏடிஎம்கே அதான் சாத்தியப்படுத்துனாங்க. ஏடிஎம்கே ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஏழைகளுக்கு வாய்ப்பு கிடைச்சது, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு சாதாரண ஒன்றிய செயலாளர் இருந்தவர் வந்து முதலமைச்சராக முடிஞ்சது.
திரு ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து நீ முதலமைச்சரான்னு சொன்னாங்கல்ல, திரும்ப சசிகலா வாங்கியிருக்கலாம்ல, நிழல் போல இருந்தவங்க தானே பண்ணிருக்கலாம். ஏன் திரு ஓபிஎஸ் கொண்டு வந்தாங்க? ஒரு முறைக்கு மூணு முறையை கொண்டு வந்தாங்க. அப்போ அங்கே வந்து எல்லாத்துக்குமான ஸ்பேஸ் வந்து அங்கே இருக்குன்னு நம்பிக்கை வரும். அதனால அந்த கட்சி வந்து இன்டாக்டாக ஓடிட்டு இருந்துச்சு. அது வந்து அப்போ அப்படிப்பட்ட கட்சியிலேருந்து பிஜேபியோ நாம் தமிழரோ நூறு சதவீதம் முரண்பட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிட்டே இருக்கணும்.
கனவு வேற, கலை யதார்த்தம் வேற அப்படின்னு சொல்றீங்க.
கனவுக்கு வந்து கலாதார்த்தம் தெரிஞ்சால் தான் அடைய முடியுன்றேன். வேற வேறன்னு முரண்பட்டது இல்லை. நீங்கள் கனவை அடைவதற்கு, உங்கள் இலக்கை அடைவதற்கு கலை யதார்த்தம் தெரியணும். தன் வழி எறிந்து மாற்றான் வழி எறிந்துன்றான். நீங்கள் எதுவுமே தெரியாம உட்கார்ந்து நம்ம முட்டுச்சந்தில் போய் முட்ட முடியாதுல்ல. அப்போ எல்லாருமே ஒரு வலுவான ஒரு பேச்சுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தொகுதியில் பெரும் கோடீஸ்வரர் நிப்பாட்டுறீங்க. அப்போ அந்த எதில் வந்து ஒரு ரொம்ப பத்து பைசாவோட செலவழிக்க முடியாது நிப்பாட்டினா எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் அதுக்கு இணையாக இல்லாட்டாலும் ஓரளவாக சமாளிக்க முடியாத நிப்பாட்டணும். அதே தான் அந்த ஊரில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் நிப்பாட்டிட்டீங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்த நான் எப்படி ஜெயிக்க முடியும்? புரியுங்களா? அப்போ நான் வந்து அந்த ஊரில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் நிப்பாட்ட வேண்டியிருக்கும். இப்படி ஒரு கவுண்டர் நீங்கள் ஒன்று பண்ணீங்கன்னா நான் ஒன்று சீட்டு கட்டு மாதிரி தானே. நீங்கள் ஒன்று எடுத்து வச்சீங்க, நான் ஒன்று எடுத்து வச்சேன். இப்போ நீங்கள் விட்டீங்கன்னா நானும் விட்டுருவேன். அந்த அவரை திருந்த சொல்ல நான் திருந்துறேங்கிற மாதிரி கதை தான் அது. அப்போ எல்லா கட்சியும் பண்ணும்போது இவங்க தனியாக பண்ண முடியாது. பண்ணுறதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவாங்க. எங்களால் பாருங்க எப்படிலாம் செய்ய முடியுதுன்னு பண்ணுவாங்க. அதுதான் பார்க்கணும்.
ஆனா இந்த மாதிரி போகும்போது தான் தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள்னு சொல்லி தொகுதிகள் குறித்தும் இல்லை ஒரு ஒரு மண்டலம் குறித்தும் பேசுவாங்க. ஆனா இது போக போக கொஞ்ச நாள் கழிச்சு முதலியார் பெல்ட்டு, கவுண்டர் பெல்ட்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சாதியை அடையாளப்படுத்தி இந்த பெல்ட்டுகளை வந்து குறிப்பிட வேண்டிய நிலைமை ஏற்படுமோ, இல்லை தொகுதிகள் பிரிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுமோன்ற ஒரு அச்சம் இருக்குல்ல.
நீங்கள் என்ன மண்டலம் சொன்னாலும் அதுக்கெல்லாம் அதான் அர்த்தம். சரிங்களா? தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு பெரும் சமூகங்கள் இருக்குது. புரியுங்களா? நாடார், வன்னியர், கவுண்டரு, முக்குலத்தோர் அப்படின்னு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வரவே கிடக்கிறது பட்டியலின சமூகம். சரிங்களா? தமிழ்நாட்டில் நீங்கள் திருவள்ளூர் போனாலும் சரி, நீங்கள் கன்னியாகுமரி போனாலும் சரி, இந்த மொத்தத்துலேயும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பட்டியலின சமூகம். அங்கங்கே ஒரு பெல்ட்டில் வட மாவட்டங்களில் வன்னியர் சமூகம், மேற்கு மாவட்டங்களில் கவுண்டர் சமூகம், தென் மாவட்டங்களில் நாடார் சமூகம், இன்னொரு பகுதியில் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூகம், இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த செட்டியாருக்கு முதலியாருக்குன்னா ஒரு பெரிய பெல்ட் கிடையாது. அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய பெல்ட்டுன்னு சொல்ல முடியாத ஏரியாக்கள் கிடையாது. புரியுங்களா? அது வந்து ஆனால் நீங்கள் எப்படி உங்களை அடையாளப்படுத்தலாம், இந்த பெரும் சமூகங்களை அடையாளப்படுத்தி அதுக்கு நீங்கள் மதுரை மண்டலம் வச்சுக்கோங்க, மத்திய மண்டலம் வச்சுக்கோங்க, மேற்கு மண்டலம் வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பேர் சொன்னாலும் அந்தந்த ஊரில் எந்த கம்யூனிட்டின்னு பார்த்தா செய்வாங்க. அதுதான் இவர்கள் பேசுகிற சமூக நீதி நான் சொல்ல வரேன்.
அப்ப இதற்கான மாற்று என்ன சார்?
ஒரு மாற்றம் கிடையாது. இவர்கள் வந்து இந்த கட்சியுடைய இந்த இவங்க இப்போ சீமானோ அண்ணாமலையும் சொல்றது போல அவங்களுடைய இந்த அரசியலுக்கான மாற்றத்தை கொண்டு வரதான் மாற்றம், வேற ஒண்ணுமே முடியாது. அவங்க அப்படியே டிப்பிக்கலாக ஒரே ஆள் தான் அந்த பேட்டர்ன் தானே சக்ஸஸ் நினைப்பாங்க. இப்போ நான் வந்து ஒரு கட்சி நடத்துகிறேங்க, நான் நாலு தேர்தல் நடத்தி ஜெயிச்சிட்டேங்க, அப்போ நான் வந்து எதுக்கு நான் பேட்டர்ன் மாற்ற போகிறேன்? புரியுங்களா? நான் வெற்றி ஃபார்முலா இருக்கும், நான் எதுக்கு பேட்டர்ன் மாற்ற போகிறேன்? அப்போ இந்த ஃபார்முலா வந்து சரியில்லைன்னா வேற ஆள் வச்சு தான் மாற்ற முடியும். நான் மாற்ற நான் தோத்தா தானே மாற்றுவேன். இந்த கட்சிகள் மாறி மாறி வென்றுகிட்டு இருக்காங்க, எதுக்கு மாற்றுவாங்க? கிறுக்கா பிடிச்சிருக்குன்னு கேட்பாங்க. அப்போ இதை மாற்றணும்னு நினைக்கிறவர் வெளியிலேருந்து தான் வரணும்.